Praise the Lord. இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தொன்று ரெண்டு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். வாங்க, இந்த வசனத்தின் மூலமா இன்னைக்கு தேவன் நம்ம கூட என்ன பேசுறான்னு உள்ளதை பார்க்கலாம். நம்ம நிறைய நேரத்துல நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம ஃப்ரெண்டு, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஹஸ்பண்டு, நமக்கு நமக்கு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்போம். ஆனா ஒரு நேரத்துல எல்லா கதவும் அடைக்கப்படுற நேரம் நம்ம யோசிக்கிற ஒரே விஷயம், எனக்கு உதவி எங்கிருந்து வரும்? அவங்க எல்லாருக்கும் தான் இயேசுப்பா சொல்றாரு, வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும்னு சொல்றாரு. நம்ம தான் நிறைய நேரத்துல அதை மறந்துடும். மனுஷங்களே சார்ந்திருக்கனால அடிக்கடி வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஒருத்தர் இருக்காரு, அவரு எனக்கு எல்லாமே செய்ய முடியும், எனக்கு என்ன தேவையோ அதை காட்டிலும் அதிகமா அவர்கிட்ட இருக்கு, அவர் செய்வாருன்றதை நம்ம அதிக நேரம் மறந்துடும். அதோட காரணம், அந்த நேரத்துல நம்ம ஃபர்ஸ்ட் மனுஷர்களே சார்ந்திருந்தனால அந்த நேரத்துல நம்மளால நம்ப முடியாம போகுது. பாருங்க, சங்கீதக்காரன் எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாத்தீங்களா, எனக்கு உதவி எனக்கு கர்த்தரிடத்திலிருந்து வரும். அப்ப அவர் எவ்வளவு நம்பி இருப்பாரு யோசிச்சு பாருங்க. ஆஹ் நம்ம ஏசப்பா எவ் இந்த பிரபஞ்சத்தை படைச்சிருக்காரு, எல்லாத்தையும் அவர் படைச்சிருக்காரு, ஒரே வார்த்தையில ப படைச்சிருக்காரு. ஆனா நிறைய நேரத்துல நம்ம வந்து நிறைய சோர்வுலையும் சங்கடத்துலையும் அதை மறந்துடுறோம். இன்னிலேருந்து ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க, எனக்கு உன் எனக்கு உதவி செய்யற ஒருத்தர் இருக்கார், எனக்கு என்ன உதவினாலும் அவர்கிட்ட இருந்து ஒத்தாசை வரும்னு நினைச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு இன்னைக்கு நடந்த என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம், நான் ஒரு விஷயத்துக்கு நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், ரொம்ப ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். ஆனா நான் அந்த காரியத்தை பண்ண போக முன்னாடி கொஞ் கொஞ்ச நேரம் உட்காந்து ஸ்தோத்திர பலிகள் மட்டும் சொல்லிட்டு போனேன். உண்மையாவே நான் பயந்தது அப்படியே நேர்மறையா மாறி அவ்வளோ ஒரு சமாதானம். எப்படி சொல்லதுக்கு, நான் நினைச்சது வேற மாதிரி நினைச்சிருந்தேன், நான் அதெல்லாம் மாத்தி ஒரு சமாதானம், அவ்வளோ ஒரு சமாதானம். அப்போதான் நான் நினைச்சேன், தேவன் நம்மளுடைய ஒத்தாசை, நமக்கு பலன் தர்றது எல்லாமே அவர் தான். இந்த உலகத்துல நம்மளால மனுஷங்க எத்தனை நாள் சொல்லலாம், நான் இருக்கேன் உனக்கு, உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லலாம். ஆனா தேவன் ஆற்றி தேத்த தே தேற்றுற மாதிரி யாராலையும் நம்மளை தேற்றவே முடியாது. இன்னைக்கு நீங்க கடன் சுமையில இருக்கீங்களா, வேலை பிரச்சனையில இருக்கீங்களா, நோய், மனவேதனையா, இந்த வசனம் உங்களுக்கு உதவி ஒன்னே ஒன்று தான் சொல்ல விரும்புது. நமக்கு உதவி வந்து மனிதரிடமோ யார்ட்டிருந்துமே இல்லை, நம்மளை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உதவி வருது. உங்களுக்கு சில நேரம் மனுஷங்க உதவி தாமதமாகலாம், மனுஷங்க உதவியில குறைவுபடலாம். ஆனா தேவனோட உதவி வந்து எப்பவுமே கரெக்டா இருக்கும், கரெக்ட் டைம்ல இருக்கும், என்னைக்கும் குறைவானதாவே இருக்காது.
அதனால் ஒன்றே ஒன்று இன்னிலேருந்து மனசில் வச்சுக்கோங்க, உங்களை உண்டாக்கின தேவனிடத்துலேருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரப்போகுது. அவ உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் முட்டங்கள் பண்ணி பண்ணி ம முட்டங்கள் போட்டு ஏசப்பா எனக்கு உதவி வேணும்னு சொல்லி க கையை தூக்கி அவர்கிட்ட கேளுங்க. அவர் ஒத்தாசை அனுப்புவார், எப்படினாலும் அனுப்புவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு குட்டி ஜெபம் பண்ணிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, இன்னைக்கு எங்களோட பாரங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட தாரோம் ஏசப்பா. எங்களோட தேவைகள் அனைத்தையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க. யார் யாருக்கு என்னென்ன தேவை எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஏசப்பா. அப்பா எங்களுக்கு எங்களுக்கு ஒத்தாசை அனுப்புறதுக்கு நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் ஏசப்பா. நீங்கள் வாக்கு மாறாதவராக இருக்கீங்க, எப்பவும் கூட இருங்க, வழி நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பு மூலம் இந்த சிறு ஜெபத்தை இருக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.